thalapathy vijay சாருக்காக சமூக வலைதளங்கள்ல ஃபேன் பேஜ் ஒன்று நடத்தி வருவதாகவும், பல பேர் இருக்கும் அந்த ஃபேன் பேஜ்ல தான் அட்மினா இருக்கிறதாகவும், தான் அட்மினா இருக்கும் விஷயம் யாருக்கும் தெரியாது அப்படின்னும் sembaruthi serial shabana வெளிப்படையா தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். tamil cinema வில் பிரபல முன்னணி நடிகராகவும் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் கிங்காவும் இருக்கிறவர் தான் thalapathy vijay சார். இவர் இப்போ மூணாவது முறையா அட்லியோட டைரக்ஷன்ல தன்னோட 63வது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில பிரபல தொலைக்காட்சி சேனலான zee tamil சேனல்ல செம்பருத்தி சீரியலோட ஹீரோயினா shabana நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இவங்க செம்பருத்தி சீரியல்ல parvathy அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு பல கோடி ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காங்க. இவங்க ரீசெண்டா வார இதழ் ஒன்றுக்கு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. அதுல shabana என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தான் விஜய் சாரோட தீவிர ரசிகை அப்படின்னும், விஜய் சாருக்காக இணையதளத்துல ரசிகர்கள் பக்கத்தை நடத்தி வருவதாகவும், அந்த பக்கத்துக்கு தான் தான் அட்மினா இருக்கிறதாகவும், பல பேர் இருக்கும் அந்த பக்கத்துல தான் அட்மினா இருக்கிறது யாருக்கும் தெரியாது அப்படின்னும் shabana உற்சாகமா தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எப்படியாச்சும் thalapathy vijay சார் கூட சேர்ந்து ஒரு படத்துலயாவது நடிச்சிடணும் அப்படின்றது என்னோட நீண்ட நாள் ஆசை. அவர் படத்துல தங்கை கதாபாத்திரத்துல நடிச்சாலே போதும், கதாநாயகியாலா வேண்டாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் உருக்கமா தெரிவிச்சிருக்காங்க shabana. shabana இப்படி சொன்னதை பார்த்து ரசிகர்கள் பலரும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சாருக்கு தங்கையா shabana நடிச்சா நல்லா இருக்குமா இல்ல ஹீரோயினா நடிச்சா நல்லா இருக்குமா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.